Tiruppur மாவட்டம் காங்கேயம் சாவடிப்பாளையம் அருகே உள்ள மூலக்காடு தோட்டத்தில் விவசாயம் செய்து வரும் பாலசுப்ரமணியம் என்ற விவசாயிக்கு சொந்தமான பட்டிக்குள் இன்று அதிகாலை வெறி நாய்கள் புகுந்து தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாலசுப்ரமணியம் 60க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வந்த நிலையில் இன்று அதிகாலை 20க்கும் மேற்பட்ட ஆடுகளை வெறி நாய்கள் கடித்து குதறியதால் 10 ஆடுகள் பலியாகின. 5 ஆடுகள் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மேலும் 10 ஆடுகள் படுகாயமடைந்து சிகிச்சையில் உள்ளன என கால்நடை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் சுமார் ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான ஆடுகளை இழந்த விவசாயி வேதனையடைந்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வருவாய்த்துறை மற்றும் கால்நடைத்துறை அதிகாரிகள் வந்து ஆய்வு மேற்கொண்டனர். காங்கேயம் பகுதியில் அடிக்கடி நாய்கள் ஆடுகளை தாக்கும் சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில் அரசு எந்தவிதமான இழப்பீடும் வழங்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டினர். ஈரோடு மாவட்டத்தில் இழப்பீடு வழங்கப்பட்டதை குறிப்பிட்டு இங்கு ஏன் வழங்கப்படவில்லை என்ற கேள்வியும் எழுப்பினர். இறந்த ஆடுகளுக்கு உடற்கூறு ஆய்வு செய்ய அனுமதிக்கப்படவில்லை என்பதால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காங்கேயம் பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.
வந்து நல்லமுத்து பேசுகிறேன். மச்சான் தோட்டத்தில் ஆடு வச்சு ஒரு 100 ரூபாய் வச்சு விவசாயம் பண்ணி வச்சுட்டு வராங்க. அது வந்து ஆட்டை வச்சுட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு வராங்க. வாழ்வாதாரமே ஆடு தான். ஆனால் வெறிநாய்கள் பூந்து அடிக்கடி இந்த மாதிரி பாதியாட்ட கடிச்சு தின்னுட்டு போயிடுது. ஆனால் நாயை வந்து எந்த மாதிரியும் பிடிக்கிறதுக்கு வழி வேணும், எந்த கவர்மெண்ட் வழி பண்ணுறது இல்லை. அதனால இந்த நாய் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆடு இறந்துருச்சு. ஒரு 5 ஆடு கவலைக்கிடமாக கிடக்குது. மீதிக்கெல்லாம் டாக்டர் கூட ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு உடனே இது ஸ்டெப் எடுத்து இதுக்கு நஷ்டீடு உடனே வழங்கணும். இந்த மாதிரி நடக்காமல் இருக்க உடனடி நாய்க்கு பிடிக்கணும். எங்களுக்கு நம்ம உதவி பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
பாளையம் கிணத்தாங்காடு தோட்டம் மூலக்காட்டில் வசிக்கிறேன். எனது மாமா வீட்டில் நேற்று இரவு வெறிநாய்க்கள் அதிகம் புகுந்து கால்நடைகள் ஒரு 15-20 கால்நடைகளை கடித்து குதறிவிட்டது. இதில் 20 கால்நடைகள், சுமார் ஒரு 20 கால்நடைகள் இறந்துவிட்டன. ஒரு 5-6 கால்நடைகளுக்கு கால்நடை மருத்துவர் சிகிச்சை வழங்கி கொண்டிருக்கிறார். இதுக்கு கவர்மெண்ட் அரசாங்கம் உரிய இழப்பீடு உடனடியாக வழங்க வேண்டும். மேலும் இந்த வெறிநாய்க்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். இந்த வெறிநாய்களுக்கு மாமிச கடையிலிருந்து இறைச்சிகள் வீசப்படுகிறது. இந்த இறைச்சிகள் திங்கிற கால்நடை நாய்கள் கால்நடைகளை அதிகமாக கடித்து குதறுகின்றன. எனவே அரசாங்கமானது இந்த கால்நடை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளின் வாழ்வாதாரமான ஆடு மாடுகளை காப்பாற்ற வேண்டும் என்று தாழ்மை பகுதியில் அதிக கால்நடைகள் பாதித்துக் கொண்டிருக்கின்றன. அரசாங்கமானது ஈரோடு பகுதி மக்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. காங்கேயம் பகுதி மக்களுக்கு இதுவரை எந்த இழப்பீடும் வழங்கவில்லை. எனவே காங்கேயம் பகுதி மக்களுக்கும் உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தாழ்மொழி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கால்நடைகளை பாதுகாக்க நாய்களை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.